நம்ம உலகத்தில் வாழக்கூடிய மிகவும் ஆபத்தான விலங்குகளில் ஒன்று தான் கழுதை புலிகள். இந்த கழுதை புலிகள் பற்றிய பல ஆச்சரியமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆப்பிரிக்காவை பிறப்பிடமாக கொண்ட ஒரு விலங்கினம் தான் கழுதை புலிகள். ஆப்பிரிக்காவின் தலை சிறந்த வேட்டைக்காரன் என சிறப்பாக கழுதை புலிகளை சொல்லுவாங்க. இவைகளை ஆங்கிலத்தில் hyenas எனவும் தமிழில் கடுவாய், புலிக்குடத்தி, வங்கு போன்ற பல பெயர்களாலையும் கழுதை புலிகளை அழைக்கிறாங்க. உலகத்தில் இன்னைக்கு ஆப்பிரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான், மத்திய கிழக்கின் ஒரு சில நாடுகள்லையுமே கழுதை புலிகள் வாழ்கின்றதாம். பார்ப்பதற்கு நாயை போலவும் நரியை போன்ற உடல் அமைப்பும் இருக்கின்ற இந்த கழுதை புலிகள்ல 4 வகையான சிற்றினங்கள் இருக்கின்றதாம். புள்ளிகளை கொண்ட கழுதை புலிகள், வரி கழுதை புலிகள், அடர் பழுப்பு நிற கழுதை புலிகள், ஆர்டூல்ப் கழுதை புலிகள் என 4 இனங்கள் தற்போது நம்ம உலகத்துல வாழுது. சிம்பன்சி யானைகளுக்கு அடுத்தபடியாக அதிகமான அறிவாற்றல் கொண்ட விலங்கினமாகவும் கழுதை புலிகள் இருக்கின்றதாம். கழுதை புலிகளின் உடல் அமைப்பானது மற்ற விலங்குகளை பயப்படக்கூடிய அளவுக்கு அமைந்திருக்கின்றது. அடர்த்தியான உரோமங்கள் கழுதை புலிகளுக்கு இருக்கின்றதாம். மற்ற விலங்குகளை பயமுறுத்த இந்த உரோமங்களை செங்குத்தாக தூக்கி நிறுத்தும் ஆற்றலுடையதாம். இந்த கழுதை புலிகளின் முன்னங்கால்கள் நீண்டவையாகவும் பின்னங்கால்கள் கட்டையாகவும் அமைந்திருக்கின்றது. கழுதை புலிகளின் கால்களில் 4 விரல்கள் மட்டுமே காணப்படுவதோடு கூர்மையான நகங்களையும் கொண்டு காணப்படுது. உடல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெண் கழுதை புலிகளை விடவும் ஆண் கழுதை புலிகள் மிகப்பெரியதாக இருக்குது. இந்த கழுதை புலிகள் பொதுவாக 1.25 மீட்டர் உயரம் தொடக்கம் 1.45 மீட்டர் உயரம் வரைக்கும் உயரமானதாகவும் 20 தொடக்கம் 40 கிலோ வரைக்கும் எடை கொண்டதாக இருக்குமாம். பெண் கழுதை புலிகளின் கர்ப்ப காலம் 88 தொடக்கம் 92 நாட்கள் வரைக்கும் இருக்குமாம். ஒரே தடவையில் 1 தொடக்கம் 5 குட்டிகள் வரைக்கும் பெண் கழுதை புலிகள் ஈன்றெடுக்கின்றன. பிறந்த குட்டிகளை தாய் தந்தை கழுதை புலிகள் ஒன்று சேர்ந்து பராமரிப்பதோடு 30 நாட்களுக்கு பிறகு குட்டிகள் மாமிசங்களை சாப்பிட ஆரம்பிக்கின்றதாம். கூட்டமாக வாழக்கூடிய விலங்குகள்ல கழுதை புலிகளும் ஒன்றாகும். ஒவ்வொரு கூட்டத்திலையுமே 50 தொடக்கம் 80 வரையான கழுதை புலிகள் இருக்குமாம். சிங்கம், யானை போன்ற விலங்குகளைப் போலவே கழுதை புலிகளின் கூட்டத்திற்கும் ஒரு பெண் கழுதை புலியே தலைமை பொறுப்பை ஏற்று வழி நடத்துகின்றதாம். இந்த கழுதை புலிகள் தங்களுக்கென ஒரு எல்லையை உருவாக்கி அவற்றை தமது வாழ்விடமாக மாற்றி அமைத்து வாழ்கின்றதாம். இந்த எல்லைகளை தமது உடம்புல சுரக்கக்கூடிய ஒரு விதமான திரவத்தை கொண்டு அடையாளப்படுத்துமாம். இந்த எல்லைகளை தாண்டி வரக்கூடிய சிங்கம், சிறுத்தை என எந்த விலங்குகள் வந்தாலுமே கழுதை புலிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து விரட்டி அடித்து விடுமாம்.
இந்த கழுதை புலிகள் பொதுவாக ஒரே இடத்தில் வாழ்வதில்லையாம். தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்களாக சென்று தங்களது வாழ்விடங்களாக மாற்றி அமைத்துக் கொள்கின்றது. இயற்கையாகவே சிறந்த வேட்டையாளனாக கழுதை புலிகள் இருக்கின்றது. அதிகாலை மற்றும் இரவு நேரங்களிலேயே கழுதை புலிகள் அதிகமாக வேட்டையாடுமாம். பகல் பொழுதுகளில் அவைகளோட பாதுகாப்பு காரணமாக மற்ற விலங்குகளிடமிருந்து மறைந்து வாழ்கின்றன. வலிமையான பற்களும் தாடைகளும் இந்த கழுதை புலிகளுக்கு இருக்கின்றமையால மற்ற விலங்குகளின் எலும்புகளையே நொறுங்கக்கூடிய அளவுக்கு இவைகள் வேட்டையாடுகின்றன. கழுதை புலிகள் கூட்டமாக இணைந்தால் தம்மை விட மிகப்பெரிய விலங்குகளான யானை, காட்டெருமை, சிங்கம், வரிக்குதிரைகள் என அனைத்தையும் வேட்டையாடக்கூடியதாம். வேட்டையாடப்பட்ட உணவை சாப்பிட்ட பிறகு மிகுதியான உணவுகளை சேமித்து வைக்கும் குணமும் கழுதை புலிகளிடம் இருக்கின்றதாம். கழுதை புலிகளின் நுரையீரல் தன்மை காரணமாக மூச்சிரைக்காமல் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் ஓட முடியுமாம். இதனால மான் போன்ற விலங்குகளை எவ்வளவு தூரம் ஓடினாலும் இலகுவாகவே பிடித்து விடக்கூடியதாம். மற்ற விலங்குகளால வேட்டையாடப்பட்டு காடுகளில் கிடக்கக்கூடிய அழுகிய மற்ற விலங்குகளின் இறைச்சியை கூட இந்த கழுதை புலிகள் சாப்பிடுமாம். இதனால காடுகளின் துப்பரவாளன் என கழுதை புலிகளை அழைப்பாங்க. கழுதை புலிகள் ஒன்றை ஒன்று தொடர்பு கொள்ள மனிதர்களின் சிரிப்பு ஒலியை போன்ற வினோதமான ஒலி எழுப்பி தகவல்களை பரிமாறிக்கொள்ளக்கூடியதாம். இந்த கழுதை புலிகளின் இந்த ஒலியானது 5 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கேட்கக்கூடியதாம். இதனால இந்த ஒலிகளை கேட்டு காடுகள்ல இருக்கக்கூடிய மற்ற விலங்குகளும் ஒரு விதமான பயத்துடனேயே காடுகள்ல அலைந்து திரியுமாம். சிங்கங்களுக்கு பிரதான எதிரியாக கழுதை புலிகள் இருக்குது. காரணம், சிங்கமே பார்த்து பயப்படக்கூடிய விலங்கினமாக கழுதை புலிகளின் புத்தி கூர்மையும் செயற்பாடும் அமைந்திருக்கு. உலகத்துல குறைவான எண்ணிக்கையில் காணப்படக்கூடிய விலங்கினங்கள்ல கழுதை புலிகளும் ஒன்றாகும். மத்திய கிழக்கு மற்றும் ஒரு சில ஆப்பிரிக்க நாடுகள்ல இந்த கழுதை புலிகளை செல்ல பிராணிகளாகவும் வளர்க்கிறாங்க. கழுதை புலிகள் பற்றிய இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.